கோவில் கட்டவோ வீடு கட்டவோ தேர்ந்தெடுத்த நிலத்துல ஒரு முழம் நீளம், ஒரு முழம் அகலம், ஒரு முழம் ஆழம் இருக்கிற மாதிரி ஒரு குழிய வெட்டணும். மறுநாள் அந்த வெட்டன மண்ண திரும்பவும் அதே குழியில போடணும். அப்படி போடும்போது குழி நிறைஞ்சு மண் மிச்சம் இருந்தா அந்த பூமி உத்தமமானதுன்னு அர்த்தம். மண் மிச்சமில்லாம குழிக்கு சரியா சமமா இருந்தா அது மத்திமம். மண்ண போட்டும் குழி நிரம்பாம பள்ளமா இருந்தா அது அதமம். அதாவது அந்த இடம் கட்டுறதுக்கு ஏத்தது இல்ல. அடுத்ததா அந்த நிலத்துல வடக்கு பக்கமா பார்த்து உழுதுட்டு அதுல எள், கடுகு அல்லது பயிறு வகைகளை விதைக்கணும். அப்படி விதைச்சதும் மூன்று நாள்ல முளைச்சா அந்த பூமி ரொம்ப விசேஷம், அதாவது உத்தமம். நான்கு நாள்ல முளைச்சா பரவாயில்லை, மத்திமம். ஐந்து நாள்ல முளைச்சா அது அதமம், அதாவது அந்த நிலம் வளமானது இல்லைன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த முறைகள்ல சோதிச்சு பார்த்துட்டு நல்ல பூமியா இருந்தா மட்டும்தான் வாஸ்து பூஜை எல்லாம் பண்ணி வேலையா ஆரம்பிக்கணும்.